தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜகத்தினையே அழித்திடுவோம் என்று முண்டாசு கவிஞர் பாரதியார் சமூக சிந்தனையோடு அவர் எழுதினார். அதைத்தான் வள்ளலார், அருட்பிரகாச வள்ளலார், பசித்தவனுக்கெல்லாம் சோறு போடு என்று அன்ன ஆலயங்களை நிறுவினார். அதுபோல தமிழக அரசும் பள்ளிக்கு செல்லும் பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை தமிழக அரசு கொண்டு வந்தது. ஏனென்றால் பசியோடு யாராலும் படிக்க முடியாது, அதனால் வயிற்றை நிரப்ப வேண்டும் என்று சொல்லி தமிழக அரசு செய்து வருகிறது. இது ஒரு பாராட்டுதற்குரிய விஷயமாகும். ஒரு தனி மனிதன் ஒரு மரத்தை உருவாக்க முடியும். ஒரு விதையை வைத்து மரத்தை உருவாக்க முடியும் ஒரு தனி மனிதன். அந்த மரத்தை அறுத்து பலகையாகவோ வேறு பொருளாகவோ மாற்ற முடியும். ஒரு குயவன் தனி மனிதன் பானையை செய்கிறான். அதுபோல பாறையை உடைத்து அதில் செதுக்கி சிற்பத்தை செய்கிறான். ஆனால் இதற்கெல்லாம் வளம் எங்கிருந்து என்றால் பூமிதான். அதனால்தான் தாய் மண் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். தாய் மண்ணே போற்றி, தாய் மண்ணே போற்றி என்பது தத்துவம் அதுதான். தனி மரம் தோப்பாகாது என்று நாம் பயன்படுத்தக்கூடிய அனைத்துமே ஒரு கூட்டு முயற்சி தான். ரயில் ஓடுகிறது, விமானம் பறக்கிறது, கப்பல் போகிறது, பேருந்து போகிறது, கார் போகிறது, சைக்கிள் போகிறது. இது எல்லாம் ஒரு கூட்டு முயற்சி தான், தனி மனிதன் அல்ல.
எல்லாவற்றிற்கும் மூலாதாரமாக ஆதாரமாக இருப்பது இந்த இயற்கை தந்த பூமிதான். அதிலிருந்து தான் நாம் நம்முடைய மூளையை பயன்படுத்தி எல்லாவற்றையும் செய்தோம். அந்த மூளையை பயன்படுத்தியவன்தான் விஞ்ஞானி, கலைஞன். இது புரிந்து கொண்டால் சரியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.